ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம மஞ்சுமா சேனலில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Hello hi friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இது என்ன பாக்ஸ் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கல்யாண நாளைக்கு ஹஸ்பண்ட் சர்ப்ரைஸாக பண்ண கிஃப்ட்டை தான் இப்போ அன்பாக்ஸ் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அவங்க இதை வந்து எனக்கு தெரியாமல் தான் வாங்கியிருக்காங்க. எனக்கு தெரியாமல் தான் ஓப்பன் பண்ணி செல்ஃப் ஸ்டாண்டில் ஸ்டிக்கில் வச்சு வந்து அவங்க ஃபோன்லேயே வச்சு சூப்பராக வீடியோவும் எடுத்திருக்காங்க நமக்காக சர்ப்ரைஸாக கொடுக்கணுன்னுட்டு. ஃபோனை வந்து வெட்டிங் டே அன்றைக்கி கொடுக்கும்போது எனக்கு பயங்கர ஹாப்பி. நான் கூட நான் ரொம்ப நல்லா அவர்கிட்ட ஒரு மேக்கப் கிட்டு கேட்டுட்டு இருந்தேன், அதுதான் வாங்கி கொடுத்துருக்காரோன்னு நானும் ஆசை ஆசையாக பார்த்துருந்தேங்க. பார்த்தீங்களா என்ன கிஃப்ட்டுன்னு, சர்ப்ரைஸ் தாங்க முடியல. எப்போவுமே நம்ம வந்து அமேசானில் வாங்கியிருந்தோம் அப்படின்னா பர்த்டே இல்லை வெட்டிங் அனிவர்சரி அந்த மாதிரி கொடுப்பாங்க, இந்த மாதிரி கார்டோட கொடுப்பாங்க. ஸோ அது ரொம்பவுமே பார்க்க ஹாப்பியாக இருந்தது. நம்ம இந்த கிஃப்ட்டை வந்து ஹஸ்பண்ட் வந்து அமேசானில் தான் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான், ஆமாம் அமேசான் தான். ஸோ சைடில் என்னோடய கல்யாண ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. கோவிலில் தான் கல்யாணம் ஆச்சு எங்களுக்கு. எங்கள் அத்தை வந்து என்னை கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க, பக்கத்தில் இருக்காங்க என்னோடய மதர் இன்லா அவங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் தாலி கட்டும் போது என்னை வந்து கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க, நிமிர்ந்து உட்காரு, சிரித்து உட்காரு அப்படின்னு சொல்லி பயங்கர ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஐயோ பாக்ஸை ஓப்பன் பண்ணியா என்ன தான் உள்ளே இருக்குன்னு பார்த்துருணும்டா. உண்மையிலேயே எனக்கு அப்போ வரைக்குமே தெரியாதுங்க. இவங்க வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு இந்த வீடியோவே வந்து வெட்டிங் டே அன்றைக்கி தான் எனக்குமே ஷேர் பண்ணாங்க. எவ்வளோ ஸ்லோவாக எவ்வளோ ப்ராசஸாக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நம்ம பழைய ஃபோனு கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, வீடியோஸ் எல்லாம் வர முடியல, அப்பப்போ ஹேங் ஆயிடுது. ஸோ நம்மளால் சரியாக லைவ் போட முடியல அப்படின்னு நிறைய பிரச்சனை. நான் வந்து அப்பப்போ சும்மா ரொம்பலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்க மாட்டேன். ஏங்க திடீர்னு வரலங்க, இது வரலங்க, அது மேபி அப்படி சொல்லி சொல்லியே மனுஷன் வாங்கிட்டாரு போலங்க. ஒரு வழியாக வாங்கிட்டு ஒரு வழியாக கிஃப்ட்டை அன்பாக்ஸ் பண்ணுறாரு பாருங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சுங்க எனக்கு. பட் இது ரொ கொஞ்சம் காஸ்ட்லி தான் எனக்கு. நம்ம அண்ணா கூட ஒருத்தவங்க சொன்னாங்க, இது கொஞ்சம் காஸ்ட்லி தாம்மா அப்படின்னு சொன்னாங்க. ரொ ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாதுங்க, நம்மளோட பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் அதிகம் தான் நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சு இவர் ஒரு டென் தௌசண்ட்குள்ளே வாங்கியிருக்கலாம். பட் இது வந்து நைன்டீன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு ஓகே தான் எனக்கு. பட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை நைன்டீன் தௌசண்ட்லாம் கொடுத்து ஃபோன் வாங்க. நைன்டீன்ங்க, ஒன் நைன். பட் இருந்தாலும் எனக்காக இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்மில் யூடியூப்பில் நம்ம சக்ஸஸ் ஆகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்மால் கிஃப்ட் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ கல்யாண நாளைக்காகவும் வருஷ வருஷம் கல்யாண நாளைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் சூப்பராக போக்கோ அந்த ஃபோன் வாங்கியிருக்காங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு பயங்கர நர்வஸ் அன்றைக்கி கொடுக்குற அன்றைக்கிங்க. நான் அன்றைக்குமே அவர் என்கிட்ட இந்த பாக்ஸை கொடுக்குற அன்றைக்கி கூட கிச்சனில் பயங்கரமாக ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு, குக்கிங் வீடியோ போட்டுக்கிட்டு தான் நான் வந்து பழைய ஃபோனில் இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேன் நான். ஸோ அதனால் சரி காலையிலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், ஒரே அப்செட்டாகவே இருக்கேன், சரி வா இந்த கிஃப்ட்டை புடி அப்படின்னாரு. என்ன கிஃப்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு அன்றைக்கி வியாழக்கிழமை நைட் அரை கரெக்ட் மருதாணி அரைச்சிட்டு இருந்தேங்க வியாழக்கிழமை நைட்டு. எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.